மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செப்டம்பர் முப்பதுக்கு பிறகு மூன்று மாதங்கள், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், அதாவது இரண்டாயிரத்து இருபத்தி நாலு டிசம்பர் முப்பத்து ஒன்றுக்குள்ளார இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் கிரக நிலைகள், கிரக மாற்றம், குரு பகவானின் நிலை, சனி பகவான், ராகு கேது பகவான்களின் மாற்றத்தை பொறுத்து குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும், தொழில் எப்படி அமையும், உங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி செல்லும், பணம் குவிய என்ன பண்ணணும், கடன் பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் முற்றிலுமா தீருமா அப்படின்னுட்டு ஒட்டுமொத்த ரகசியத்தையும் துல்லியமாக தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெரிய யோகம் உங்களுக்கு காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிதானத்தை கடைபிடிப்பது மிகப்பெரிய அளவில் வெற்றிக்கு வழிவகுக்கும். சிக்கலான பிரச்சனைகளில் சுமூகமான முடிவை காண போகிறீங்க. தொழில் வியாபாரம் குரு பகவானால் அற்புதமாக நடக்கப் போகின்றது. குரு பகவான் உங்களுக்கு பக்க பலமாக இருக்க போகின்றார். உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா வேலையில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வேறு வேலைக்கு முயல்பவர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறந்த காலகட்டமாக இது இருக்க போகின்றது. அதாவது தற்போது செய்யக்கூடிய வேலை சரியில்லை, வேலை பலு அதிகமாக இருக்குது, கூட இருக்கவங்களுடைய தொல்லை தாங்கலை அப்படின்னுட்டு நினைப்பவர்களுக்கு வேறு வேலைக்கு முயற்சி செய்தீங்க அப்படின்னா அதைவிட சிறப்பான வேலை இந்த காலகட்டத்தில் சனி பகவானால், சனி பகவானின் பக்க பலம் காரணமாக உங்களுக்கு அருமையான வேலை கிடைக்கப் போகின்றது. முயற்சி செய்யுங்க. பிள்ளைகளிடம் அன்பாக இருக்க போறீங்க. சிக்கலான விஷயங்களை கூட சுமூகமாக முடித்து மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறக்கூடிய அற்புத காலகட்டமாக மிதுனம் ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டம் அமையப் போகின்றது. பல நன்மைகள் நடக்கும் காலகட்டம் என்று கூட சொல்லலாம். அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு எதிர்காலம் தொடர்பாக அவசர முடிவுகள் எதையும் எடுத்துடாதீங்க. தீர ஆலோசித்து எந்த ஒரு விஷயத்திலையும் இந்த காலகட்டத்தில் ஈடுபட்டாதான் உங்களுக்கு நல்லது. இந்த காலகட்டத்தில் குறிப்பாக செப்டம்பர் முப்பதுக்கு பிறகு அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய ஏதோ ஒரு வெள்ளிக்கிழமையில் முருகப்பெருமானுக்கு பால் பாயாசம் படைத்து வணங்கி வந்தீங்கன்னா இழுபறியாக இருந்த அனைத்து காரியங்களும் நிச்சயம் வெற்றியில முடியும் என்று நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். சுக்கிர பகவானின் பார்வையால் பொன் பொருள் சேர்க்கை உண்டாக போகின்றது. அதே வேளையில் அடுத்தவர்களுக்கு உதவ போய் வில்லங்கம், பிரச்சனை, ஆபத்து ஏற்படலாம். பார்த்து இருந்துக்கோங்க. ஏன்னா நீங்களா வழியே போய் உதவுனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு எதிராகவே திரும்பிவிடும். நீ யாரா எனக்கு உதவி செய்கிறதுக்கு அப்படின்னுட்டு நீங்களே எதிர்பார்க்காத பல அவமானங்களை சந்திக்க வேண்டி வரும். பார்த்து இருந்துக்கோங்க. விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். கலந்து கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் மிக பெருமளவில் வெற்றி பெற போகிறீங்க. குடும்பத்தில் இதமான சூழ்நிலை நிலவப் போகின்றது. கணவன் மனைவிக்குள்ளார இதற்கு முந்தைய காலகட்டத்தில் ஏதாவது மன வருத்தம் இருந்திருந்தால் அது அனைத்தும் நீங்கி சிறப்பான மகிழ்ச்சியான ஒரு நிலை கணவன் மனைவிக்குள்ளார இருக்க போகின்றது. குடும்பத்தில் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் ஏகப்பட்ட சுப நிகழ்ச்சிகளும் நடந்தேறப் போகின்றது. எதை பற்றியாவது நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் போய் இந்த காலகட்டத்தில் எதை பற்றியும் கவலைப்படாமல் எதை பற்றியும் நினைக்காம நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது. நல்லதை மட்டுமே நினைக்க போறீங்க. எதிர்பார்த்த வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும் அப்படின்றதுனால திக்கு முக்காடி போவீங்க. சிறிய வேலையையும் செய்து முடிப்பதற்கு சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. மற்றபடி உங்களுக்கு பெரிய பாதிப்புகளே இருக்காது என்று தான் சொல்ல வேண்டும். மிக மிக முக்கியமான விஷயமாக நாம் பார்க்க போவது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அக்டோபர் மாதத்தில் கடைசி வெள்ளிக்கிழமையில் அம்மனை வணங்கி வந்தீங்கன்னா எல்லா காரியங்களும் நல்லபடியாக நிச்சயம் உங்களுக்கு ஏற்றாற் போல நடக்கும் அப்படின்ட்டு உறுதியாக சொல்லலாம். பணப்புழக்கம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருப்தியாக இருக்க போகின்றது. தொழில் வியாபாரம் வழக்கம் போல் சிறப்பாக நடக்கும். வாடிக்கையாளர்களிடம் மேல் அதிகாரிகளிடம் கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். சக பணியாளர்கள் நிச்சயம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு மிகச் சிறப்பான காலகட்டமாக நிச்சயம் இது அமையப் போகின்றது. தொண்டர்களின் தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்ய போறீங்க. ஒரு அடிமட்ட தொண்டனாகவே ஒரு அரசியல் கட்சியில் இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகின்றது. உங்களுக்கு நிச்சயமாக பல நல்லது நடக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும்.
பல வருடங்களாக உழைத்து உழைத்து ஓடாய் தேய்ந்து போயிட்டோமே இந்த கட்சிக்காக, இனியும் நம்பனா பிரயோஜனம் இல்லை அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்தவர்களுக்கு கூட அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகின்றது. கட்சி மேலிடத்தின் பார்வை உங்கள் மீது இந்த காலகட்டத்தில் விழப்போகின்றது. மிக பெரும் வெற்றியை பார்க்க போறீங்க, பதவி உயர்வை பார்க்க போறீங்க கட்சி ரீதியாக. ஆகையால் எதை பற்றியும் கவலைப்படாமல் இருங்க. நல்ல செய்தி அரசியல் ரீதியாக செவ்வாய் பகவானால் துணிச்சலான முடிவுகள் எடுத்து பல நன்மைகளை பார்க்க போறீங்க, வெற்றிகளை பார்க்க போறீங்க. மனதில் மகிழ்ச்சியான எண்ணங்களும் உண்டாக போகின்றது. திடீரென்று அவசர முடிவை எடுக்க வேண்டியிருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலமாக நட்பு, உறவினர்களிடம் சுமூகமான நிலை நிச்சயம் நீடிக்கும். உல்லாச பயணம் செல்லும் வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகின்றது. வாகனங்கள் வாங்குவதில் இருந்த தடைகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கி புதிய வாகனங்கள் வாங்க போறீங்க. தொழிலில் இருந்த குழப்ப நிலையெல்லாம் நீங்கி தைரியம் உண்டாக போகின்றது. பிள்ளைகளுடைய மிக பெரும் முன்னேற்றத்துக்கு நீங்கள் உதவ போறீங்க, பக்க பலமாக நிற்க போறீங்க. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகளெல்லாம் விலகி உங்களுடைய வாழ்க்கை துணையால் மிக பெரும் லாபத்தை பார்க்க போகிறீங்க. உத்தியோகஸ்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல முடிவுகள் உங்களை தேடி வரப்போகின்றது. வெளிநாட்டிற்கு வேலை, கல்வி தொடர்பாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பலன்களை கொடுக்க போகின்றது. கடன் பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் தீரும் என்று உறுதியாக சொல்லலாம். அல்லது கடனில் முக்கால்வாசி பகுதியை அடைத்து விடுவீர்கள். அதற்கு ஏற்ற வருமானம் உங்களுக்கு நிச்சயம் வரும். அது மட்டுமல்லாமல் கடன் தொல்லைகள் தீருவதற்கு பிரபலங்களின் நட்பு கிடைக்கப் போகின்றது, விஐபிகளின் நட்பு கிடைக்கப் போகின்றது. அந்த நட்பால் கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகின்றது, எதிர்ப்புகள் எல்லாம் அகலப் போகின்றது. அரசியல் ரீதியாக கொடிகட்டி பறக்க போறீங்க. நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உங்களுடைய தொழிலையும் சரி வேலையிலையும் சரி கிடைக்க போகின்றது. நவம்பர் மாதத்தில் இரண்டாவது செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கு நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருந்து வந்த தடை, தாமதங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். உங்களுக்கு ஏற்றாற் போல வீடு, வண்டி, வாகனம் எல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமோகமாகவே இருக்கின்றது. எதிலையும் தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபடுங்க, வெற்றி உங்கள் பக்கம்தான். விரும்பத்தகாத ஆசைகள் கூட உண்டாகலாம், அதில் கவனமாக இருக்கணும், இல்லைனா பிரச்சனை தான். வீடு, மனை, நிலம், வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக முடியும். தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்றவை உண்டாகலாம்.
உங்களுக்கு வேண்டும் அப்படின்னா தொழில் மாற்றம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். எல்லாவற்றுக்கும் அடுத்தவருடைய தயவை எதிர்பார்த்து கொண்டு இருக்காதீங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக மிகப்பெரிய லாபம் கிடைக்க போகின்றது. தர்ம காரியங்களில் விருப்பம் அதிகமாக போகின்றது. வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும். கடன் பிரச்சனை கட்டுக்குள்ளார இருக்க போகின்றது. பிள்ளைகளிடம் அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்கும். திடீர் செலவுகள் உண்டாகும். அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்த்து விடுங்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. நீங்கள் அனைத்து ரீதியாகவும் கொடிகட்டி பறக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குது அப்படின்றதுனால, தொட்டது துலங்கும் காலம் அப்படின்றதுனால எந்த ஒரு விஷயத்தையும் விடாதீங்க, எல்லாத்தையும் செய்யுங்க. வரக்கூடிய வாய்ப்பை கணக்கச்சிதமாக பிடித்து கொள்ளுங்கள் என்று தான் சொல்லணும். நவம்பர் மாதத்தில் மூன்றாவது வெள்ளிக்கிழமையில் சிவபுராணம் சொல்லி சிவனை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். வசதிகள், வருமான வசதிகள் எல்லாம் பெருகப் போகின்றது இந்த காலகட்டங்களில்.
அது என்ன யமனாக வரப்போவது மூன்று பேர் மூன்று பெண்கள் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, சிலர் சொல்லுவாங்க வந்துட்டான்டா யம மாதிரி அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தர் வந்தாலே அதனால் பிரச்சனை தான், ஏதாவது பிரச்சனையை கிளப்பி விட்டு போயிடுவான், இவன் வந்தாலே யம வந்தான் மாதிரிடா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. குறிப்பாக அந்த மாதிரியான சில நபர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிரக நிலை கிரக மாற்றத்தால் வர வாய்ப்புகள் இருக்கின்றது. கூட இருப்பவர்களிடம் எச்சரிக்கையோடு இருங்க. வீண் வார்த்தைகள், வீண் வாக்குவாதங்கள் இதையெல்லாம் தவிர்ப்பது பெண்களிடம், பெண்களாக இருந்தீங்கன்னா பெண்களிடமோ ஆண்களாக இருந்தீங்கன்னா ஆண்களிடமும் தவிர்ப்பது நல்லது என்றே சொல்ல வேண்டும். உங்களுடைய வாயால் வீண் பேச்சால் பிரச்சனை ஆபத்து வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. சூது, மது, மாது, ரேஸ், லாட்டரி இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்தும் தள்ளியே இருங்க. பிரச்சனைகள்லிருந்து நீங்கள் தூர விலகி வந்துடுவீங்க.
உறவினர்களின் வருகை சிறப்பாக இருக்கும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், பயன்படுத்தி கொள்ளுங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகின்றது. பொருளாதார வளம் மிகச் சிறப்பாக இருக்கப் போகின்றது. உங்களுடைய குடும்பம் மிக பெரும் முன்னேற்றத்தை காணப்போகின்றது. தடைபட்டு போன சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு ஏற்றார் போல சாதகமாக நடந்து முடியும். எந்த பிரச்சனையையும் முறியடிக்கும் வல்லமை உங்களுக்கு ராகு கேது பகவானால் கிடைத்துவிடும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் தங்கு தடையின்றி கிடைக்கப் போகின்றது. பிள்ளைகள் வழியில் சின்ன சின்ன கசப்பூட்டும் சம்பவங்கள் நடந்தாலும் பெருசாக பாதிப்பு இருக்காது. கோபப்பற்றாதீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போகின்றது. இந்த காலகட்டம் மற்ற ராசிக்காரர்களை விட உங்களுடைய மிதுனம் ராசிக்கு பல நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்கள் டிசம்பர் மாதத்தில் இரண்டாவது புதன்கிழமையில் அல்லது மூன்றாவது சனிக்கிழமையில் பெருமாளை வணங்கி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளில் இருந்து பண தேவைகள் வரை அனைத்தும் சரியாகும் என்று நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் செவ்வாய், புதன், வெள்ளி. அதிர்ஷ்ட நிறம் பச்சை, மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, ஏழு, எட்டு, ஒன்பது. இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களையும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிதுனம் ராசியில் பிறந்த அனைவரும் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் முப்பதுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பத்து ஒன்றுக்குள்ளார என்ன நடக்கும் அப்படின்றத தெரிந்து கொண்டு சிறப்பான வாழ்க்கையை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.